வணக்கம். தெருநாய்கள் விஷயத்தில் மூன்று நீதிபதிகள் அமர்வு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த நீ தீர்ப்போட நம்ம செய்தி சேனல்லாம் வந்திருக்கும்ல ஒரு அறிக்கை மாதிரி, அதை உனக்கு வைக்கிறேன், நீ பார்த்துக்கோ. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு டாக் லவராக எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அந்த நீதிபதிகளுக்கு நன்றி, மூணு பேர்த்துக்குமே நன்றி. அவங்க நினச்சிருந்தா அந்த இரண்டு நீதிபதிகள் உத்தரவு செல்லும்னு சொல்லி அறிவிச்சிருக்கலாம். அதை பண்ணாமல் அவங்களே ஒரு திட்டம் வகுத்து அதுக்கான ஒரு வழிகாட்டுதலையும் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ரேபிட்ஸ் தடுப்பூசியை வந்து நாய்களுக்கு போட்டுட்டு எந்த இடத்துல நாயை பிடிச்சிங்களோ அந்த இடத்துலையே விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எனக்கு சந்தோஷம். ரெண்டாவது விஷயம், ரொம்ப சீரியஸாக இருக்க நாய்களை வந்து நீங்கள் காப்பகத்தில் வைங்க. அதாவது வெறி பிடிச்ச நாயின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நாய்களை வந்து காப்பகத்தில் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் நான் எந்த ஒரு சொல்லிக்க மாட்டேன். ஏன்னா அவனுக்கு சீரியஸ் ஆயிடுச்சு, அவனை நம்ம குணப்படுத்தணும், அதுக்கு காப்பகத்தில் கூட்டிகிட்டு போய் தான் வைக்கணும், வேறு வழி இல்லை. ஆனால் மொத்தத்தை இந்த இதுலேயும் நம்மளுடைய நம்மளுடைய அரசு அதிகாரிகளை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இதுலேயும் நல்ல நாயை கூட்டிகிட்டு போயிட்டு காப்பகத்தில் வச்சாங்கனாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் அந்த அதிகாரிகளுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் சீரியஸான நாயை மட்டும் நீங்கள் காப்பகத்தில் வைப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் சந்தோஷமான விஷயம். இதெல்லாம் வந்து எனக்கு வந்து இந்த நாள் வந்து இந்த தீர்ப்பு கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நான் மொதல் வீடியோ போட்டப்பவே நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. என் என் நண்பனை வந்து நாய் கடிச்சிருச்சு, நாய் கடித்து இறந்து போயிட்டான். அதே மாதிரி சின்ன பொண்ணுங்களெல்லாம் நாய் கடிக்குது, குழந்தைகள்லாம் நாய் கடிக்குது, உனக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தால் இதெல்லாம் தெரியும், இல்லை உன் நண்பனுக்கு நாய் கடிச்சு இறந்துருந்தா இந்த மாதிரியான கவலையெல்லாம் தெரியும். எனக்கு புரியல நண்பா, சத்தியமாக புரியல. விபத்துங்கிறது எப்படி வேணால் நடக்கும். இப்போ நானே நாய் கடிச்சிருந்தாலும் அது விபத்து தானே, அது எப்படி ஒரு சீரியஸான விஷயமா நீ எடுத்துக்குவ? சீரியஸான விஷயம்னா அந்த மாதிரி இல்லை. இப்போ நாய் கடிச்சிருச்சுன்னா நாய் குற்றவாளி ஆயிடுது. அப்போ வாகனம் அதிவேகமாக ஓட்டுறானுங்கல்ல ரோட்லெல்லாம், அதில் ஆக்சிடெண்ட் ஆனால் யார் மேலே நண்பா குற்றம் சொல்லுவேன்? மொத்த ரோடையும் குற்றம் சொல்லுவியா, இல்லை மொத்த சிஸ்டத்தையும் குற்றம் சொல்லுவியா? அதாவது போக்குவரத்து சிஸ்டத்தையே நீ குற்றம் சொல்லுவியா? அதே மாதிரி ஒரு பஸ்ஸில் போய் ஆக்சிடெண்ட் ஆகிற ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குது, அப்போ நாளையிலேருந்து பஸ்லேயே போக மாட்டியா? இல்லை நம்ம பாக்கெட் ஃபுட்டெல்லாம் வந்து இப்போல்லாம் நிறைய குழந்தைகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுலேயும் தான் நிறைய குறைபாடுகள் இருக்குது, கேன்சர் வரும்லாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம கொடுக்காம இருக்கோமா? அப்படி இல்லை இல்லையே நண்பா, நம்ம கொடுத்துட்ருக்கோமே. Water bottle, plastic water bottle குடித்தா உடலுக்கு பிரச்சனைன்னு தான் சொல்கிறோம். எவன் குடிக்காமல் இருக்கீங்க? இந்தியாவில் அது மட்டும் பல பில்லியன் டாலர் சேல்ஸ் ஆகுது.
Water bottle, packet food packet food அது என்ன நண்பா? இப்போ ரயில் ரயில் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னா அதில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இறந்து போகிறாங்கன்னா அப்புறம் நாளையிலேருந்து ட்ரெயின்லேயே போக மாட்டேன் நண்பா. இப்போ நம்ம குஜராத்தில் கூட ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுல்ல, விமான விபத்து. அதில் எத்தனை இரநூத்தி நாற்பது பேர்னு நினைக்கிறேன், அவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்காண்டி மொத்த பேரும் நம்ம விமானத்துலேயுமே பயணிக்காமல் இருக்கோமா, இல்லை வானத்தில் எந்த ஒரு விமானமும் பறக்காமல் இருக்கா நண்பா? இப்போ மொத்த விமானிகளையும் விமானத்தை நடத்தக்கூடியவங்களையும் குற்றம் சொல்வீங்களா? இதில் எந்த விதத்தில் நீ நாயை கிளைம் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, அதாவது கிளைம் பண்ணுறேன்னே தெரியல. நாய் கடிச்சிட்டா மட்டும் ஐயோ அப்பா நாயை பிடிச்சி ஒழிச்சு இது பண்ணணும் அப்படிங்கிறீங்க. இப்போ எந்த விஷயத்தில் உயிர் போனாலும் அது குற்றம் தானே? அப்போ நாய் கடிச்சா என்ன, பூனை கடிச்சா என்ன, பஸ்ஸு ஓட்டி விபத்து நடந்தால் என்ன, விமான விபத்து நடந்தால் என்ன, கா ரோட்டில் அதாவது போக்குவரத்து ரீதியாக எந்த ஒரு விபத்து நடந்தாலும் அவங்க தான் பொறுப்பு. அப்போ நாளையிலேருந்து அதெல்லாம் பயன்படுத்தாமல் போயிருவியா நண்பா? ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கமெண்ட் வந்து வரும்போது எனக்குமே கஷ்டமாக இருக்குது. என்னடா இப்படி இதுக்கெல்லாம் வந்து நாயை வந்து பிளைன் பண்ணுறாங்களே. அதாவது நூற்றில் ஒரு நாய் கடிக்குதுன்னா, அதாவது ஒரு வெறி பிடிச்ச மாதிரி நடந்துக்குதுன்னா மொத்த நாயும் கொண்டு போய் காப்பகத்தில் வைக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் எங்கேருந்து வருதுன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா நாய்கள் வந்து நம்மளுடைய ஆண்டாண்டு காலமாக ஒன்றி வளர்ந்தது. அதாவது மனிதனுக்கு ஒரு நண்பன் இருக்கான் அப்படின்னா அது நாய்கள் மட்டும்தான். ஆனால் ஆண்டாண்டு ஏன்னா ஆண்டாண்டு காலமாக அவன் ஒன்றா பயணிக்கிறான். நம்மளை விட்டால் அவனுக்கு ஆள் கிடையாது, அவனை விட்டால் நமக்கு ஆள் கிடையாது. காலப்போக்கில் வந்தது தான் பூனை, வேறு விலங்குகள். ஆனால் நாய்களை வந்து நம்ம ஆண்டாண்டு காலம் ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்திட்டு வர்றோம். அது வரலாற்று ரீதியாகவும் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் நீ வந்து நண்பனுக்கு கடிச்சிருச்சு, இல்லை ரோட்டில் ஒரு பொண்ணை கடிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காண்டி நாயை வந்து குற்றவாளி ஆக்கணும்னு நினைக்காத. வேணா அரசாங்கத்திட்ட சொல்லி கொசு ஒழிக்க சொல். கொசுனால நிறைய உயிரிழப்பு நடக்குது. சில கொசுனால ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கு இன்னமும் மருந்து கண்டுபிடிக்காமல் இருக்குது. அதாவது சிகிச்சை பண்ண முடியும், அவங்கள காப்பாற்ற முடியுமான்னா நூற்றில் ஒரு நாற்பது விழுக்காடு தான் அவங்கள ஓரளவுக்கு காப்பாற்ற முடியும். அதுக்கப்புறம் சீரியஸ் ஆச்சுன்னா காப்பாற்றுறதுக்கு மருந்து இல்லை. அதெல்லாம் பண்ண சொல்லுவேன் நான் அரசாங்கத்திட்ட, இல்லை நீதிமன்றத்திட்ட. இதை ஒரு ஒரு வழக்கை எடுத்து பண்ண சொல்லுங்கள். நாய்மலை என்ற ஒரு குற்றச்சாட்டும் சொல்லாதீங்க, பாவம் அவங்கெல்லாம். நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி அவங்களாம் தண்ணி குடிக்கிறதுக்கு இடம் இல்லை, சோறு திங்கிறதுக்கு இடம் இல்லை, ஏதோ ஏதோ டாக் லவர்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்குது என்னை மாதிரின்னா அவங்க வந்து சாப்பாடு வைக்கிறாங்க. பெரும்பாலான பூனைகளை வந்து நம்ம வீட்டில் தான் வளர்க்குறோம், நாய்களை வீட்டில் அதிகமாக வளர்க்க மாட்டாங்க. அதனால் அவனை ஒழிக்கணும்னு நினைக்காது. இதை சொல்லணும்னு தோணுச்சு. நன்றி, வணக்கம்.